வணக்கம், welcome to Star Police Academy, number 1 police academy in Tamil Nadu. எஸ்ஐபிசிக்கான சேர்க்கைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேலும் தகவலுக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும். நம்ம இன்னைக்கு எதை பத்தி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, டே 39ல ஒரு முக்கிய தகவலை பார்க்க இருக்கிறோம். என்ன சார் அந்த முக்கிய தகவல் அப்படின்னா, அமிலங்களை பத்தின தகவலும் காரங்களை பற்றிய தகவலும் நம்ம பார்த்துட்டோம். ஆனாலுமே அதுக்கு உண்டான ஒரு பேசிக்கா தனிமங்கள்னா என்ன சார், அதுவே எனக்கு ஒரு தெளிவில்லாமல் இருக்கேன், எனக்கு அதில் சின்ன சின்ன கன்ஃபியூஸ் இருக்குது. அதே போல் சேர்மம்னா என்னன்ற ஒரு கன்ஃபியூஸில் இருக்கேன், which means எலமெண்ட்னா என்ன, காம்பவுண்ட்னா என்னன்ற டவுட்டாக இருக்குது அப்படின்ற மாணவர்களுக்காக ஒரு தெள்ள தெளிவான ஒரு எக்ஸ்பிளனேஷனும் அதுக்குண்டான எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கிற டீட்டெயில்ஸை நம்ம பார்த்துடலாம். வாங்க, இன்னைக்கு உண்டான 39th வீடியோக்குள்ளே நம்ம பார்த்துடலாம். என்ன இருக்குது அதை பற்றி பார்த்துடலாங்களா? ஃபர்ஸ்ட் தனிமங்கள்ன்றதுல எலமெண்ட்ன்றதுல தனிமம் என்ற சொல்ல முதன் முதல்ல சொன்னதே யாருன்னா இவர் தான். எவரு? இந்த ராபர்ட் ஃபாயில் என்பவர் தான் தனிமம் என்ற சொல்லை முதன் முதல்ல கூறியவர் இவர் தான். அடுத்து இயற்கையா தனிமங்கள் எல்லாமே பருப்பொருட்கள், சரிங்களா? பருப்பொருட்கள் எல்லாமே தனிமங்களாக தான் இருக்குன்றதை சொன்னது மட்டும் இவர் கிடையாது. வெற்றிடத்தினுடைய தன்மையை முதன் முதல்ல கூறினதும் இந்த ராபர்ட் பாயில் தான். வேக்யூம், இந்த வேக்யூம் எக்ஸ்பிரிமெண்டலா பந்தையும் இறகையும் வைத்து எக்ஸ்பிரிமெண்டலா நிரூபிச்சு காட்டுனது யாருன்னு கேட்டா கலீலியோ கலீலி. ஸோ ரெண்டுத்துக்கும் டிஃப்ரெண்ட் புரிஞ்சுக்குங்க. நெக்ஸ்ட், அப்போ மொத்தம் எத்தனை தனிமங்கள் தான் இருக்கு, அதுல இதுவரையில இயற்கையானது எத்தனை இருக்கு, செயற்கையானது எத்தனை இருக்குன்ற கான்செப்ட் நம்ம பார்த்துடலாம். என்னெல்லாம் இருக்கு? அப்போ மாடர்ன் பீரியாடிக் டேபிள் இருக்கு இல்லைங்களா, அதுல இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட தனிமங்கள் மொத்தம் 118 தனிமங்கள் வந்து வகைப்படுத்தப்பட்டிருக்கு. அதுல 92 தனிமங்கள் இயற்கையே காணப்படுறதாகவும் மீதி இருக்கக்கூடிய 26 தனிமங்கள் செயற்கையாக உருவாக்கப்பட்டதா நம்ம பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த 118 தனிமங்களை கொண்டு கோடிக்கணக்கான சேர்மங்களை உருவாக்கும் இயலும் என்பதுதான் ஒரு முக்கியமான குறிப்பா பார்க்கப்படுது, சரிங்களா? அதுக்கடுத்து இந்த தனிமங்களை பார்ப்பதற்கு முன்னாடி பருப்பொருள்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா ரொம்ப ஈஸியா இருக்கும். அதை பார்க்கறதுக்காக தான், அதை தெளிவுபடுத்துறதுக்காக தான் ஒரு கான்செப்ட் மேப்பா நம்ம கொடுத்துருக்கோம். என்னென்ன சார் அது அப்படின்னா, இந்த பருப்பொருட்களை பேசிக்கா இரண்டா நம்ம பிரிக்கலாம். Pure substance and mixture, which means தூய பொருள், கலவை என்ற இரண்டு விதமான பொருட்களா பிரிக்கப்படுது. இந்த தூய பொருள் அப்படின்னா என்னென்ன? தூய பொருளிலிருந்து கிடைக்கிறதா எலமெண்ட், தனிமம். நல்லா புரிஞ்சுக்கணும். இது ஈஸியா புரிஞ்சுட்டா மற்றதெல்லாம் நமக்கு ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்கலாம்.
தனிமம். இந்த தனிமம் பிளஸ் தனிமம் சேர்ந்ததுதான் சேர்மம். எலமெண்ட் பிளஸ் எலமெண்ட்ன்றதா காம்பவுண்டு நம்ம பார்க்குறோம். அதுக்கடுத்து மிக்சர். மிக்சர் வந்து மேலும் இரண்டு வகையா பிரிக்கப்படுது. அந்த இரண்டு வகைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தபோது, ஒரு படித்தான கலவை, பல படித்தான கலவை. Homogeneous mixture, heterogeneous mixture அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஹெட்ரோஜீனியஸ் மிக்சர் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அப்போ பலப்படித்தான கலவைகள். அப்போ ஒரு படித்தான கலவைன்னு என்ன, பலப்படித்தான கலவைனா என்னன்றதை நம்ம ஒன் பை ஒன்னா பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இதுக்கு உண்டான தனித்தனி விளக்கங்களும் ஸ்டேட்மெண்ட் போல நான் கொடுத்துருக்கேன், அதை பத்தி பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் மேட்டர்னா என்ன புரியுதுங்களா? அப்போ மேட்டர்னா ரெண்டு பண்பு கம்பல்சரி இருக்கணும். ஒன்று, இடத்தை அடைச்சிக்கணும், பிளேஸை வந்து ஆக்குபைடு பண்ணிக்கணும். அதுக்கடுத்து பார்க்கும்போது நிறை பண்பை பெற்றிருக்கணும், குறிப்பிட்ட நிறை இருக்கணும். ஸோ அதான் இடத்தை அடைத்து கொள்ளக்கூடிய மற்றும் நிறையை உடைய பொருட்கள் எல்லாமே பருப்பொருட்கள் நம்ம பிரிக்கிறோம். சரிங்களா? அந்த பருப்பொருட்கள் மூன்று நிலையில காணப்படும்: திட, திரவ, வாயு. அப்ப பருப்பொருட்கள்லாம் என்னன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதுக்கடுத்து தூய பொருள். அதுல இருக்கிற ஒவ்வொன்றுத்தையா ஸ்டேட்மெண்ட் கொடுத்து நான் எக்ஸ்பிளைன் கொடுத்துருப்பேன். என்ன தூய பொருள் அப்படின்னா ஒரே ஒரு துகளால் மட்டும்தான் ஆகியிருக்கக்கூடிய தன்மையா இருக்கும். A pure substance is made up of only one kind of particles இப்படி இருந்தா அது தூய பொருள். அந்த தூய பொருள்ல இருந்து கிடைக்கிறதா என்னது? தனிமம் நான் சொன்னேன். அப்போ தனிமம்னா என்னது? தனிமம் என்பது சிறிய துகள்களாலான ஒரே வகை அணுக்களால் ஆனது. சரிங்களா? An element is a made up of same kind of atoms. ஒரே வகையானதா இருக்கணும், அதுல எந்த டிஃபரெண்ட்டும் இருக்கக்கூடாது. அதுதான் தனிமம்னு நம்ம சொல்றோம். அதே போல சேர்மம்னா என்ன சார்? கலவை. கலவை இதை பார்த்துட்டு கலவை பார்த்துடலாம். அடுத்து சேர்மம். சேர்மம்னா என்னது? இரண்டு அல்லதற்கு மேற்பட்ட தனிமங்கள் என்ன முறையில சேர்ந்திருக்கணும், வேதியியல் சேர்க்கை மூலம் இணைந்து நமக்கு கிடைக்கிறது எல்லாமே சேர்மம்னு நம்ம சொல்றோம். சரிங்களா? அப்ப கலவைனா என்ன சார்? கலவை என்பது என்னன்னா இரண்டு அல்லதற்கு மேற்பட்ட பொருட்கள் ஒன்றோடு ஒன்று கலந்து கிடைக்கப்படுறது எல்லாமே கலவைன்னு நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அப்போ கலவைனா என்னன்னு நம்ம பார்த்தாச்சு, தனிமம், சேர்மம் இதை பத்திலாம் நம்ம பார்த்தாச்சு. இந்த கலவையினுடைய வகைகள் இரண்டு இருக்கு இல்லையா? என்னது? ஒன்னு ஹோமோஜீனியஸ், ஹெட்ரோஜீனியஸ், அதாவது ஒரு படித்தான கலவை, பலப்படித்தான கலவைன்னு இருக்கு இல்லையா? ஸோ அதை பத்தி நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஹோமோஜீனியஸ் மிக்சரை நம்ம பார்த்துடுறோம், அதுக்கடுத்து ஹெட்ரோஜீனியஸ் மிக்சரை பார்க்குறோம். அப்போ ஒரு படித்தான கலவையில சீரான இயைபு இருக்கணும், அதாவது யூனிஃபார்ம் காம்போசிஷன். எக்ஸாம்பிளா சுகர் H2O. சரிங்களா? அதாவது ஒரு சர்க்கரையும் நீரும் கலந்தா பார்த்தா கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு எப்படி இருக்கோ அது ஒரு படித்தான கலவை. அது மட்டும் இல்லாம வாட்டர் பிளஸ் ஆல்கஹால் கலந்தா அது ஒரு சின்ன அடிப்படையான பேசிக்கலை நம்ம தெரிஞ்சுக்கலாம். கலந்தா கண்ணுக்கு தெரியாதுன்ற ஒரு அமைப்பை வேணா மைண்ட்ல செட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்போ சீரான இயைபா இருக்கும். அதே பலப்படித்தான கலவைனா அதுக்கு அப்படியே ஆப்போசிட், சீரற்ற இயைபு. சரிங்களா? நான் யூனிஃபார்ம் காம்போசிஷனா இருக்கலாம். எக்ஸாம்பிள் சாண்ட், சுகர். மணலும் சர்க்கரையும் கலந்தா தனித்தனியா தெரியும், ஏன்னா வெவ்வேறான இயைபு கொண்டதா இருக்கு.
அடுத்து வாட்டர் ஆயில் தனித்தனியா மேலே அப்படியே பிரிஞ்சு காணப்படும். அதான் ஒரு படித்தான கலவைன்னா என்ன, பல படித்தான கலவைனா என்னன்றதை நம்ம பார்த்தாச்சு. சரிங்களா? அதுக்கடுத்து இதுல இருந்து கேள்விகள் கேட்கப்படுது. அப்போ ஒரு படித்தான கலவை இதை எடுத்துன்னு போயிட்டு எதுவும் கூட ஒப்பிடுறாங்க, கரைசல்கள் அப்படின்ற ஒரு டாபிக் நம்ம படிப்போம். அப்ப கரைசல்கள்ல இதை ஒப்பிடுறாங்க. அப்ப கரைசல்கள் இந்த ஒரு படித்தான கலவை ரெண்டு வகையா இங்க வகைப்படுத்தப்படுது. ஒண்மை கரைசலும் ஒரு வகையான ஒரு படித்தான கலவை தான். அதுக்கடுத்து உலோக கலவை அலாய்ஸ் நம்ம பார்க்குறோம் இல்லையா, உலோக கலவைகள். இந்த உலோக கலவை எல்லாமே எந்த உலோக கலவைனா இருக்கட்டும், அதுவும் ஒரு படித்தான கலவை தான். அதுக்கடுத்து பலப்படித்தான கலவை அகைன் டூ டைப்ஸா நம்ம இதில் வகைப்படுத்துறோம். பொங்கல், சரிங்களா? பொங்கல் கரைசலும் அதுக்கடுத்து கூழ்ம கரைசல்களும் பலப்படித்தான கலவைக்கு சான்றா நம்ம பார்க்கிறோம். ஸோ ஒரு படித்தான கலவைன்னா என்ன, பலப்படித்தான கலவைனா என்னன்றதை நம்ம தெள்ள தெளிவாக நம்ம பார்த்தாயிடுச்சு. அடுத்து தனிமங்களை வகைப்படுத்துறோம். தனிமங்கள்லாம் என்ன நம்ம பார்த்தோம் இல்லையா, தனிமங்களை வகைப்படுத்துறோம். தனிமங்களை எத்தனை வகையா வகைப்படுத்தலாம்? மூன்று வகையா வகைப்படுத்தலாம். அதுதான் என்னது? உலோகங்கள், அதுக்கடுத்து அலோகங்கள், உலோக போலிகள், மெட்டல், நான் மெட்டல், மெட்டலாய்ட்ஸ்னு மூணு விதமா நம்ம வகைப்படுத்துறோம். சரிங்களா? ஸோ அதை பத்தி நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் உலோகங்கள். உலோகங்களுடைய பண்புகள் எல்லாம் தெரியும். ரொம்ப கடினமானா இருக்கும், மின்சாரத்தை கடத்தும், வெப்பத்தை கடத்தும், பெல்கள் எல்லாம் பயன்படுத்துன்ற பேசிக்கான கான்செப்ட் எல்லாம் நமக்கு தெரியும். உலோகங்களுக்கு உண்டான முக்கியமான உதாரணங்களை நம்ம பார்த்துடலாம். எடுத்துக்காட்டுகளா பள்ளி பாட புத்தகத்துல கொடுக்கப்பட்டுள்ளதை நம்ம ஈஸியா பார்த்துடலாம். அப்போ என்னென்னலாம் இருக்கு? தாமிரம், which means copper, காரியம், லெட்டு, டின், சரிங்களா? நிக்கல், இரும்பு, துத்தநாகம், தங்கம், மெக்னீசியம், கால்சியம், இது எல்லாமே உலோகங்களுக்கு சில எடுத்துக்காட்டுகளா நம்ம பார்க்கப்படுது. இதெல்லாம் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட். எப்படி சார் இம்பார்ட்டன்ட் சொல்லணும்னா, புத்தகத்துல மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. நிறைய உலோகங்கள் இருந்தாலும் இதெல்லாம் எடுத்துக்காட்டுகளா கொடுக்கும் பொழுது இதிலிருந்து கேள்விகள் வந்து அமையறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் அதிக அளவு இருக்கு. ஸோ உலோகங்களை பத்தி நம்ம பார்த்தாச்சு. அதுக்கடுத்து இதுக்கு அடுத்து நம்ம திரவ நிலையில் உள்ள உலோகங்களை நம்ம பார்க்கிறோம். கிட்டத்தட்ட 5 வகையான உலோகங்கள் திரவ நிலையில அறை வெப்ப நிலையில காணப்படும். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தா 5 வகைன்னா சொன்ன இல்லையா? அப்போ பாதரசம், பிரான்சியம், சீசியம், கேலியம், ரூபிடியம், இது எல்லாமே திரவ நிலையில காணப்படும். எப்போ திரவ நிலையில காணப்படும்? அறை வெப்ப நிலையில இல்ல அறை வெப்ப நிலைக்கு கீழே போகும் பொழுது திரவ நிலையில காணப்படும். அதுக்கடுத்து அலோகங்களை பத்தி நம்ம பார்க்கிறோம். அலோகங்களுடைய பண்புகளும் பொதுவா நமக்கு தெரியும். உலோகங்களுக்கு அப்படியே ஆப்போசிட். என்னது? பளபளப்பா இருக்காது, கடினத்தன்மையா இருக்காது, மின்சாரத்தை கடத்தாது. ஆனா சிலது கடத்தும், கிராபைட். ரொம்ப கடினமா இருக்காது, ஆனா கடினமா இருக்கும் அலோகங்கள், அது வைரம். அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஸோ அதை பத்தி நம்ம பார்க்கிறோம். பொதுவாக அலோகங்கள் பளபளப்பற்ற மிருதுவான தனிமங்களா இருக்கும். ஆனா அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா இருக்கிற அலோகங்கள் என்ன நான் மெட்டல்னா வைரம். பளபளப்பா இருக்கும், பூமியில கிடைக்கக்கூடிய கடினமான அலோகங்கள்ல இதுவும் ஒண்ணு. இந்த அலோகங்கள் மூணு வகையா வகைப்படுத்தப்படுது. என்னது? திண்மம், திரவம், வாயு என்பது போல மூன்று வகையா வகைப்படுத்தப்படுது. அந்த மூன்று வகையான வகைப்பாடுல நம்ம எதை பத்தியெல்லாம் நம்ம பார்க்குறோம் அப்படின்னு பார்க்கும்போது வாயு நிலையில இருக்கிற அலோகங்களை பார்க்குறோம். நான் மெட்டல் வாயு நிலையில எதெல்லாம் சார் அலோகங்களா இருக்கு வாயு நிலையில அப்படின்னு பார்த்தா ஆக்சிஜன் ஒரு வகையான அலோகம், நல்லா மைண்ட்ல செட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து ஹைட்ரஜன், குளோரின், இது மூன்றுமே அறை வெப்பநிலையில ரூம் டெம்பரேச்சர்ல என்னவா இருக்கும்? வாயு நிலையில காணப்படுற அலோகம், நான் மெட்டல். சரிங்களா? அதுக்கடுத்து திண்ம நிலை, திட நிலையில காணப்படுறது என்னெல்லாம் இருக்குன்றதை நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறோம். கார்பன், அயோடின், சல்பர், பாஸ்பரஸ், இது நான்குமே என்ன நிலையில காணப்படுது? திட நிலையில காணப்படுற அலோகங்களுக்கு சிறந்த எடுத்துக்காட்டுகளா பார்க்கப்படுது. அப்போ உலோகங்கள் மொத்தம் திரவ நிலையில 5 இருக்கிறதா நம்ம பார்த்தோம் மெட்டல். ஆனா நான் மெட்டலு ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு. எக்ஸாம்ல இது ரிப்பீட்டடா கேட்கப்பட்டிருக்கு, புரோமின். அதுதான் திரவ நிலையில காணப்படுற அறை வெப்பநிலையில காணப்படுற ஒரே ஒரு அலோகமா பார்க்கப்படுறது இந்த புரோமின் தான். சரிங்களா? அறை வெப்பநிலையில் திரவ நிலையில் காணப்படும் ஒரே அலோகம். ரிப்பீட்டடா நான் சொல்றேன், இந்த எக்ஸாம்பிள் ரிப்பீட்டடா கேட்கப்பட்டிருக்கு, அதனாலதான். அதுக்கடுத்து அலோகங்கள்ல சிலது மின்சாரத்தை கடத்தாதுதான். இரும்பாய் அப்படின்ற ஒரு காமெடி பார்த்துருப்போம் இல்லையா, அது போலதான் மின்சாரத்தை கடத்தாதுதான். ஆனா இதுல விதிவிலக்கான அலோகங்கள் என்னது? கிராபைட் இருக்கு. இந்த கிராபைட்டு கார்பனுடைய புறவேற்றுமை வடிவமாக கருதப்படக்கூடிய இது அலோகங்களை விட நல்லாவே மின்சாரத்தை கடத்தும். சரிங்களா? இந்த கிராபைட்டை வந்து பயன்படுத்துறாங்க. பென்சிலினுடைய நடுத்தண்டிலையும் இது வந்து காணப்படுது. அதுக்கடுத்து உலோக போலிகளை நம்ம பார்க்கிறோம். அது என்ன சார் உலோக போலிகள்? உலோகத்தினுடைய பண்பும் பெற்றிருக்கும், அலோகத்தினுடைய பண்பும் பெற்றிருக்கும். அதுதான் உலோக போலிகள்னு நம்ம பார்க்கிறோம். இந்த உலோக போலிகளுக்கு எக்ஸாம்பிளா நம்ம என்னெல்லாம் நம்ம பார்க்கலாம் அப்படின்னா boron, silicon, germanium, arsenic, antimony, tellurium, இது எல்லாமே உலோக போலிகளா பார்க்கப்படுது. இந்த உலோக போலிகள்ல முக்கியத்துவமான பயன்கள்ல இரண்டு நம்ம பார்த்துடலாம். என்ன அப்படின்னா சிலிக்கான். எல்லா எலக்ட்ரானிக் காம்போனன்ட்லயுமே இந்த சிலிக்கான் என்பது வந்து முக்கியத்துவமான பயன்பாடுகளா இருக்கு. மதர் போர்டு இது மாதிரி எல்லாத்துலயுமே சிலிக்கான் வந்து அதிக பயன்பாடா இருக்கு. அடுத்து போரான். இந்த போரான் வந்து பட்டாசு தொழிற்சாலைகள்ல அதிக அளவு பயன்படுது. அது மட்டும் இல்லாம ராக்கெட் எரிபொருள்ல பற்ற வைப்பானா பயன்படுது. சரிங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்த்தோம் அப்படின்னா தனிமங்களுடைய வகை, உலோகம், அலோகம், உலோக போலிகள் பத்தின தகவல்களையும் அதனுடைய பயன்பாடுகளையும் நம்ம பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறோம். Thanks for வாட்சிங் this video.
Star police அகாடமியில SI மற்றும் பிசி மாணவர்களுக்கான சேர்க்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேலும் தகவல்களுக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.